ஒரு கிரீடம் இல்லிகம் ஏது படமா காணும் ரெண்டு படம்வேஜ் அங்கே நம்ம இந்திய அங்கே நம்ம கல்ச்சர் அங்கே நமக்கு மலையாளத்தில் ஒரு அங்கே இன்னிட்டு ஒரே ஒரு லு மைன்யூட்ட ஒரு மலையாள ஒரு కి సంశయం నేను చూసి ఏది పడమ కాడను ఫస్ట్ నేను రెండు పడమ కాడను సో 27 షీల్ సీ బోత్ ఫిల్మ్స్ జ్ఞాన్ కాడను క్షే అవర్ ఏది పడమ ఆలయం కాడను ఇది ఒకరి సంశయం ఉంది సర్ ఇది కూడా వంద పడమ 10 సరే నాకు క్లియర్ సో సో దట్ ఇకే వెరీ బ్రదర్ అబ్సక్రైబ్ చేయండి అరే అట్లా లోకి పోయారు అరే പിന്നെ ഞാൻ കുറച്ച് സംസാരിക്കും അവര് വളരെ നന്നായിട്ട് ഇപ്പോ മനസിലായി ഇപ്പോ മലയാളം തമിഴ് തെലുഗു അങ്ങനെയാണ് ഡിഫറെന്റ് കൾച്ചേഴ്സ് ലെറ്റ് സോ നമ്മള് നിങ്ങളെല്ലാരും തമിഴ് പടം കാണല്ലേ ഞങ്ങളെല്ലാരും കാണുന്ന പടങ്ങൾ എല്ലാവരും എനിക്ക് മലയാളം മനസ്സിലാവും എല്ലാരും സബ്ജെക്ട്സോടാണ് കാണുന്നത് சோ நம்மளேஜ் அங்கே நம்ம இண்டிய அங்கே நம்ம கல்ச்சர் அங்கேயும் அப்படின்னு நமக்கு மலையாளத்தில் ஒரு அங்கே அவர் தமிழ் அப்போ இட்ஸ் நாட் லைக் அது பண்ணசேஷம் ஏதாவது ஒரு மலையாள படம்

பார்ட் டூ அப்படின்னு ஏன் வச்சோம்னா இந்த படம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஆக்டர் சொல்லுவாங்க இவங்க எல்லாம் யாரு இவங்க என்ன வேலை பாக்குறாங்க இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படி இருக்க பிரச்சனையில இருந்து படம் ஸ்டார்ட் ஸோ இதுக்கு முந்தைய கதை நிறைய இருக்கு ஐ மீன் இந்த படத்துக்கு பிரீக்குவல் ஐடியா இருந்தது அதனால பார்ட் டூ

என்ன நான் അഭിനയിக்கும்போது சவால்கள் எல்லாரே சோலி எல்லாமே சவால்கள் தான எல்லாரும் டீப் அண்ட் இன்டென்ஸ் ஆக பிரேக் மாட்டாங்க அத வேற நல்ல கதات ಮತ್ತೆ வீரப்பட்ட பிரேக் மாட்டாங்க எமோஷன்ஸ் ஆக்சுவல் ஆ அது ஆக்சுவலட்டே அது மோர் தென் நம்ம எல்லாருக்கும் சவால நம்ம परफॉर्म செய்யும்போது वी ஆல்வே லுக்க லுக்க ஃபார் シன்ஸ் like that இன்னும் இன்னும் கரெக்ட்டா ப்ளீஸ் இன்னும் ஒரு வீர അങ്ങനെ ഈ പടത്തിൽ മുഴുവൻ അങ്ങനെയാണ് ഓവർ സീനും ഞാൻ അത് തന്നെ പറഞ്ഞു ഞാൻ ആക്ച്വലായിട്ട് സത്യമായിട്ട് പറയട്ടെ തമിഴ്നാടിന് ശേഷം തമിഴ് ആടിനെ ഞാൻ എത്തിപ്പോയി ലൈറ്റോ എവ്രിതിങ് അത്ര കഷ്ടപ്പെട്ട് ഞാൻ ചെയ്യും പക്ഷെ ഞാൻ അതിനുശേഷം നെക്സ്റ്റ് മൂവി ഒരു നല്ല റിലാക്സ്ഡ് ആയിട്ട് ഒരു വില്ലേജ് കമേഴ്ഷ്യൽ സിനിമ അങ്ങനെ പറഞ്ഞിട്ട് ഇയാളെ പറഞ്ഞു ഞാൻ നല്ല മെല്ലെ ഒരേ ഒരു ലുങ്കി സോറി പിന്നെ ഒരു ലുങ്കി അതും അഴുക്ക് ലുങ്കി അഴുക്കും

മൈന്യൂട്ടായിട്ട് സറ്റിൾ ആയിട്ട് ചെയ്യണം അതിനുവേണ്ടിയാണ് ഞാൻ പറഞ്ഞത് മലയാളുണ്ടാവും അത് വളരെ സോഫ്റ്റ് ആയിട്ട് വളരെ സറ്റിൽ ആയിട്ടാണ് സോ ഇറ്റ് ഇറ്റ് എക്സൈറ്റിംഗ് സൺഡേ അതെല്ലാം എടുത്ത് അത്രയും അറിയാമല്ലോ ഇറ്റ്സ് വെരി

இந்த நே எஃபோர்ட் எடுக்கிறது அது அதுல பிரச்சனை பிரச்சனை இருக்கு इनकी அது பார்த்தாலே எனக்கு சவாஜ் இல்லங்க like goal இதுல கூட एक्चुअली like சிலபம் like ஃபைட் சீக்மென்ஸும் மற்ற விஷயங்கள் we could have done it easier அப்போ நான் அவরடுது பரியு அவன் என்ன சரியா அடிச்சிட்டேன்னு குடிச்ச ரெண்டு அடி எனக்கு கிடைச்சிருந்தா இட் ビー बेटर ليك बिकॉज அப்பதானே தி சீன் வில் ப்ளூ இல்ல சோ sorry நீங்க என்ன கேட்டிங்களா அது அது ரெண்டுத்துக்குமே காமனா ஏனா கஷ்டம் இருந்தது ஏன்னா இது ஃபுல்லா நைட்டு நைட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோன்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சூப்போம் ஸோ அந்த நூறு நாள் எனக்கு தெரிஞ்சு இங்க எல்லாருக்குமே வெளி உலகத்துல என்ன நடந்ததுன்னே தெரியாது ஏன்னா காலையில போய் தூங்கி திருப்பி லஞ்ச் சாப்பிடாம டின்னர் சாப்பிட்டு அப்படிதான் எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க என்னன்னா இப்போ இது எவ்வளோ கஷ்டம்னு கேட்டீங்கல்ல ஆனா இவங்க இவங்க இங்க இருக்கிற எல்லாருமே பத்தல இன்னும் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படி அப்படி கேட்குற ஆட்கள் இவங்களுக்கு என்ன போட்டாலுமே பத்தாது எவ்வளவு கொடுத்தாலும் பார்த்தாது என்ன பண்ணாலும் பார்த்தாது விக்ரம் சார் ஏதாவது சீன் போய் சொல்லும் போது இன்னும் இன்னும் நிறைய பண்ணலாம்ப்பா இன்னும் பயங்கரமா அதான் சொன்ன மாதிரி ஆக்சன் சீக்வன்ஸ் இன்னும் அடிக்க சொல்லுங்க இன்னும் கீழே போட்டு இழுக்க சொல்லுங்க தரையில படுத்து உருள்றது அந்த மாதிரி எனக்கு அதெல்லாம் நான் கேட்பேன் சார் ஐயோ கம்ஃபர்டபுள் நீங்க ஓகேவா ஓகேப்பா ரெடிப்பா ரெடி ரெடினா சொல்லுங்க அப்படின்னு இப்ப சூரிய சார் ஒரு நாள் சொன்னாரு சார் நான் வந்து நூறு மூட தூக்குறேன் சார்

அப்படின்றோம் அது அதுல யோசிக்கிறதுக்கான டைமே எனக்கு இருக்கு